ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. فإن أصدق الحديث كتاب الله وحسن الحديث حديث محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலேயே சிறந்த நாள் ஜும்மாவுடைய நாள். அந்த நாளில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். சோனத்திலிருந்து வெளியேற்றப்பட்டதும் இந்த ஜும்மாவுடைய நாள். உலகம் அழியக்கூடிய யுக முடிவு நாள் ஏற்படுவதும் இந்த ஜும்மா நாள். அப்படிப்பட்ட மகத்துவம் நிறைந்த இந்த நாளிலே நம் உயிரினும் மேலாக மதிக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தினர் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த நபி தோழர்கள் தோழியர்கள் மீதும் கடமையான ஜும்மாவை நிறைவேற்றுவதற்காகவும் அவருடைய மன்னிப்பையும் அருளையும் பெறுவதற்காகவும் அமர்ந்திருக்கின்ற நம் மீதும் ஏக இறைவனின் திருப்பொருத்தமும் அவனது மன்னிப்பும் அருளும் என்று நிலவட்டுமாக. இந்த ஜும்மாவிலே எனக்கு வழங்கப்பட்டுள்ள தலைப்பு என்னவென்றால், இஸ்லாம் காட்டிய திருமணம் என்ற தலைப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது.
இஸ்லாமிய மார்க்கமானது ஏராளமான நல்ல அமல்களை, நல்ல வழிகளை காட்டியிருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை பற்றி நமக்கு சொன்னார்கள். மறுமையில் கேட்கக்கூடிய முதல் கேள்வி தொழுகையை பற்றித்தான். அல்லாஹ் தன்னுடைய திருமுறை சொல்லும் பொழுது, இன்ன ஸலாத்த கான அலல் முஃமினீன கிதாபம் மவ்கூதா, தொழுகை என்பது நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக இருக்கின்றது. இப்படி ஏராளமான கடமைகளை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு கற்றுத் தந்தார்கள். தொழுகை போன்று திக்ரு செய்வதும், ஜக்காத்து கொடுப்பதும், தான தர்மம் செய்வதும், இப்படியான ஏராளமான நல்ல அமல்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்தார்கள். அந்த வரிசையிலே திருமணம் செய்வது என்பது அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை. எப்படி தொழுகை என்பது, திக்ரு என்பது, ஏனைய தான தர்மம் ஏனைய அமலாக இருப்பது அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனையாகவும் வழிமுறையாகவும் இருக்கிறதோ, அதே போல ஒரு மூமின் திருமணம் செய்வது என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், தன்னுடைய மனைவிக்கு ஒரு கவல உணவு ஊட்டி கொள்வது கூட தர்மம். ரசூலுல்லாஹ் எங்கெல்லாம் தர்மம், எங்கெல்லாம் நன்மை இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள் பாருங்களேன். தன்னுடைய தேவைக்காக, தன்னுடைய வாழ்க்கைக்காக, தன்னுடைய உதவிக்காக திருமணம் செய்கிறார். அவருடைய தேவைக்கு திருமணம் செய்கிறார். அதனையும் கூட அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நன்மை வைத்திருக்கிறானா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய போதனையாக, வழிமுறையாக இந்த திருமணம் இருக்கிறது. இந்த திருமணம் என்பது நம்முடைய தேவைக்காக திருமணம் செய்கிறோம், அதிலும் நன்மை இருக்கிறது. அதுவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த அமல். சில சஹாபாக்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், தங்களுக்குள்ளே பேசிக் கொள்கிறார்கள். இந்த திருமணத்தை எந்த அளவிற்கு இஸ்லாம் வலியுறுத்தி சொல்கிறது என்பதை இந்த ஹதீஸின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம்.
சில சகாபாக்கள் என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்று சொன்னால், நான் திருமணம் முடிக்காமல் இருக்கப் போகின்றேன். இன்னும் சிலர் சொல்லுகிறார்கள், நான் இன்றிலிருந்து விடாமல் நோன்பு நோக்கப் போகின்றேன். இன்னும் சில சகாபாக்கள் சொல்லுகிறார்கள், நான் விழித்திருந்து தொடர்ச்சியாக தொழப்போகின்றேன் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அந்த செய்தி அவர்களுக்கு கிடைக்கும் பொழுது அதை ஆதரிக்கவில்லை, கடுமையாக கண்டித்தார்கள். நான் உறங்கவும் செய்கிறேன், தொழுகவும் செய்கிறேன், நான் நோன்பு நோக்கவும் செய்கிறேன், நோன்பை விடவும் செய்கிறேன், நான் மனமுடி மனம் முடித்தும் இருக்கிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி சொல்லிவிட்டு அல்லாஹ்வுக்கு கடைசியாக சொன்னார்கள், ஃபமன் ஹரிப அன் சுன்னதி ஃபலைஸ மின்னி. யார் எனது வழிமுறையை புறக்கணிக்கிறாரோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல. யார் திருமணம் முடிக்காமல் அந்த வழிமுறையை புறக்கணித்து வாழ்க்கை வாழ்கிறாரோ அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை புறக்கணிக்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சார்ந்தவராக இருக்க முடியாது. இந்த ஹதீஸுடைய விளக்கம் அதுதானே. இன்னும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்தில் சொல்லுகிறார்கள், யார் திருமணம் முடிப்பதற்கு சக்தி பெற்றிருக்கிறாரோ ஃபல்யதஸவ்வஜ், அவர் திருமணம் முடிக்கட்டும், அது அவருடைய பார்வையை, தவறான பார்வையை கட்டுப்படுத்தும், அவருடைய அந்த மனம் போகக்கூடியதை அதை கட்டுப்படுத்தும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொன்னார்கள். திருமணம் செய் என்று சொன்னார்கள். இந்த திருமணம் என்பது உன்னிலிருந்து செல்லக்கூடிய அந்த தவறான பார்வையை அது மாற்றும், உன்னுடைய கற்பை பாதுகாக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அழகான ஒரு வழிமுறையை சொல்லி, இந்த தீமையிலிருந்து நீ பாதுகாப்பு பெறுவாய், கற்பை பாதுகாத்துக் கொள்வாய், தவறான பார்வையிலிருந்து நீ சரியான பாதைக்கு செல்வாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த திருமணத்தினுடைய பிரத்யேகத்தை, இந்த திருமணத்தினுடைய முக்கிய முக்கியத்துவத்தை அழகாக சொல்லி தந்தார்கள். அப்ப இஸ்லாமிய மார்க்கம் என்பது இன்னும் சொல்வதாக இருந்தால் துறவரத்தை அறவே தடுக்கிறது. துறவரம் கொள்ளக்கூடாது, திருமணம் செய்ய வேண்டும் என்று மார்க்கம் வலியுறுத்தி சொல்லுகிறது. அது ஒரு அமலாக கருதுகிறது. அதே போல ஒரு மணமகன் என்பவன் எப்படி மணமகனை தேர்வு செய்ய வேண்டும், ஒரு மணமகள் என்பவன் எந்தவாறு மணமகனை தேர்வு செய்ய வேண்டும், இது இஸ்லாம் அழகாக வழிமுறையை காட்டித் தருகிறது. இந்த திருமணத்தில் ஏராளமான வழிமுறைகளை கற்பித்து தருகிறது. அதில் முதல் முதலாவதாக ஒரு மணமகன் ஒரு தௌஹீத்வாதியாக இருக்கக்கூடியவர் எப்படிப்பட்ட மணமகளை தேர்வு செய்ய வேண்டும், ஒரு தௌஹீத்வாதியாக இருக்கக்கூடிய மணமகள் எப்படிப்பட்ட தௌஹீத்வாதியை தன்னுடைய துணையை தேர்வு செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் அழகாக சொல்லி காட்டுகிறார்கள். வலா தன்கிஹுல் முஷ்ரிகாத்தி ஹத்தா யுமின்ன வலா அமத்தும் முஃமினத்தும் கைரும் மின் முஷ்ரிகத்தி வலவ் அஅஜபத்துக்கும். இணை வைக்கக்கூடிய பெண்கள் உங்களை எவ்வளவுதான் கவர்ந்தாலும் அவர்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை திருமணம் செய்யாதீர்கள், அவர்களை விட ஒரு அடிமை சிறந்தவர். வலா துன்கிஹுல் முஷ்ரிகீன ஹத்தா யுமினு வலா அப்தும் முஃமினுன் கைரும் மின் முஷ்ரிகின் வலவ் அஅஜபத். இணை வைக்கக்கூடிய ஆண் உங்களை எவ்வளவுதான் கவர்ந்தாலும் அவளை விட ஒரு அடிமை சிறந்தவன். இணை வைக்கக்கூடிய ஆண் எவ்வளவுதான் கவர்ந்தாலும் சரி, அவன் நம்பிக்கை கொள்ளும் வரை அவர்களுக்கு திருமணம் செய்து முடித்து வைக்காதீர்கள், அவனை விட ஒரு அடிமை சிறந்தவன். அவர் தௌஹீத்வாதி எப்படி தன்னுடைய மனம் தன்னுடைய துணையை தேர்வு செய்ய வேண்டும், ஒரு மணமகன் என்பவன் எப்படிப்பட்ட மணமகளை, ஒரு மணமகள் என்பவன் எப்படிப்பட்ட மணமகனை தேர்வு செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் ரத்தின சுருக்கமாக சொல்லுகிறான். அவன் இணை வைப்பிலிருந்து திருமணம் செய்யாதீர்கள். யார் இந்த தௌஹீத்வாதியாக இருக்கிறாரோ அவர் தௌஹீத்வாதியை தேர்வு செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பட்டவர்த்தனமாக சொல்லுகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தானே சொன்னார்கள். ஒரு பெண் என்பவள் நான்கு காரணங்களுக்காக திருமணம் முடிக்கப்படுகிறாள். லிமாலிஹா வலி ஹஸபிஹா, செல்வத்திற்காக, அதே போல வலி ஹஸபிஹா, குடும்ப பாரம்பரியத்திற்காக. எனக்கு மணமான மணமகன் தௌஹீத்வாதியாக இருக்கக்கூடியவர் எதை பார்க்கிறார் என்று சொன்னால் செல்வத்தை பார்க்கிறார். அந்த செல்வம் என்பது நமக்கு கிடைக்க வேண்டும். ஆண்மகன் வீட்டார்களும் சேர்ந்து எதை பார்க்கிறார்கள் என்று சொன்னால், திருமணம் பையனை பெற்று வச்சிருக்கு, நல்லா படிச்சிருக்காரு, பெரிய அளவுல இருக்கிறாரு, வாங்கி முடிக்க வேண்டுமா இல்லையா? செல்வத்தின் மீது ஆசை, நகையின் மீது ஆசை. நேற்று வரைக்கும் வரதட்சணை கூடாது, ஆடம்பர திருமணம் கூடாது என்று பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தவர் திடீரென்று வரதட்சணை வாங்கி திருமணம் முடிக்கக்கூடிய காட்சி எத்தனை இடங்களில் நடைபெறுகிறது. கேட்டால் என்ன சொல்லுவார்? குடும்பத்தில் நிர்பந்தித்தார்கள், என்னுடைய தாய் தந்தை நிர்பந்தித்தார்கள், அதனால் திருமணம் செய்தேன் என்று சொல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோமா இல்லையா? ஜமாலிஹா, அழகிற்காக ஒரு பெண் திருமணம் முடிக்கப்படுகிறார். கடைசியாக ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், வலிதீனிஹா, மார்க்கமுடைய பெண்ணை நீ மனம் முடித்து கொண்டு வெற்றி அடைந்து கொள். அல்லாஹ் அப்படிதான் தன்னுடைய வசனத்தில் அப்படியே தொடர்ச்சியாக பேசுகிறார். உலாயத்தை எதுவும் இழந்தார், யார் இணை வைக்கக்கூடிய நிலையில் இருக்கிறார்களோ, சிறுக்கு என்ற அந்த நிலையில் இருக்கிறார்களோ, குஃப்ரில் இருக்கிறார்களோ, அவர்கள் உங்களை எப்படி அழைக்கிறார்கள் என்று சொன்னால் நரகத்தின்பால் அழைக்கிறார்கள், போய்விடாதீர்கள். அல்லாஹ் சொல்லுகிறார், வல்லாஹு யதுஉ இலல் ஜன்னதி வல் மக்ஃபிரதி பிஇத்னி. அல்லாஹ் சொர்க்கத்தின் பக்கமும் அவருடைய மன்னிப்பின் பக்கமும் அழைக்கிறான். எப்படிப்பட்ட வசனம் பாருங்களேன். தௌஹீத்வாதியாக இருக்கக்கூடியவர் தேர்வு செய்யும் பொழுது, தன்னுடைய துணையை தேர்வு செய்யும் பொழுது அவர் மார்க்கம் உடையவனாக இருக்கிறாரா, தீன் பற்றுள்ளவராக இருக்கிறாரா, தௌஹீத்வாதியாக இருக்கிறாரா என்பதை பார்க்க வேண்டும். யார் அழகை பார்த்து, குடும்ப பாரம்பரியத்தை பார்த்து, செல்வத்தை பார்த்து அதன் திசையின் பக்கம் போய்விட்டு இந்த மார்க்கத்தை விட்டு விடுகிறாரோ அவர் நஷ்டமடைந்தவராக இருப்பார் என்று, நரகவாசியாக இருப்பார் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையை சொல்லுகிறார். எப்படிப்பட்ட ஒரு வசனம் பாருங்களேன். அவர் தௌஹீத்வாதியாக இருக்கக்கூடியவர் தன்னுடைய துணையை தேர்வு செய்யும் பொழுது அவர் தௌஹீத்வாதியாக இருக்கிறாரா, தௌஹீதை பறைசாற்றக்கூடியவராக இருக்கிறாரா, மார்க்கம் உள்ளவராக இருக்கு, தீன் உள்ளவராக இருக்கிறாரா, அப்படி இருக்கக்கூடியவர்களை தேர்வு செய்தால் உன்னுடைய வாழ்க்கை வெற்றியடையும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொன்னார்கள். இப்படி தேர்வு செய்ய வேண்டும். அழகா இரண்டாவது குடும்ப பாரம்பரியமா, அதுவே அதில் இரண்டாவது முதலாவதாக தீன் இருக்கிறதா, மார்க்கம் இருக்கிறதா என்பதை பார்த்து ஒருவர் தேர்வு செய்துவிட்டால் அவருடைய வாழ்க்கை இம்மையும் வெற்றியை நோக்கி பயணிக்கும், நாளை மறுமையிலும் வெற்றி வாய்ப்பை சூடக்கூடியதாக இருக்கிறது. அதே போல இந்த திருமணத்தை பொறுத்தளவிற்கு முதலாவதாக இருக்கக்கூடிய முக்கியமான ஒப்பந்தம் என்ன? அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லுகிறார், ஆத்து நிசாக சமுகாத்து ஹின்ன நிகழா. மணமகன் தான் பெண்ணுக்கு மகத்தொகையும் மனமும் வந்து வழங்க வேண்டும். இல்ல சின்ன பிள்ளை பச்சிளம் பிள்ளைக்கு விளங்குவது போல சொல்லுகிறார், மணமகன் தான் மணமகனுக்கு வழங்க வேண்டும், வாங்கக்கூடாதுன்னு சொல்றாரு. நகையாகவோ பொருளாகவோ இடமாகவோ ரொக்கமாகவோ எதையுமே வாங்கக்கூடாது என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் ரத்தின சுருக்கமாக சொல்லுகிறாரா இல்லையா? இந்த மகரை பொறுத்தளவிற்கு ஒரு திருமணத்தினுடைய ஒப்பந்தத்தில் முக்கியமான ஒரு அம்சம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஒரு சபையில் ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க.
அப்போ ஒரு பெண்மணி, யா ரசூலுல்லாஹ் உங்களை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் முகத்தை திருப்பிடுறாங்க. அப்ப அங்கே உள்ள ஒரு நபித்தோழர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், யார் ரசூலுல்லாஹ் நான் திருமணம் செஞ்சுக்கிறேன் என்று சொல்லும் பொழுது உனக்கு என்ன மகர் இருக்கிறது, என்ன கொடுக்க இருக்கிறாய்? ரசூலுல்லாஹ் கேட்ட முதல் கேள்வி அதுதான். திருமணம் செய்வதாக இருக்கிறாய், நீ திருமணம் செய்வதற்கு என்ன கொடுக்க இருக்கிறாய்? உன் வீட்டுல போய் பார்த்துவா. அவர் போய் வீட்டுல பார்க்கிறார், எதுவுமே இல்லை. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, எதுவுமே இல்லையா? ஒரு வெள்ளி வெள்ளியா வெள்ளியா நானே அந்த நகை அணிகலன் கூட இல்லையா? எதுவுமே இல்லை. அப்ப உனக்கு இந்த சூறா தெரியும்ல, இந்தந்த சூறாக்களை நீ அவருக்கு மகராக வழங்கி திருமணம் செய்து கொள்ள சொல்ல திருமணம் நடத்தி வைத்தார்கள். அந்த இடத்திலும் கூட மகர் என்பதை முக்கியத்துவப்படுத்தி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் நடத்தி வைத்தார்களா இல்லையா? மகர் என்பது அவ்வளவு முக்கியமான ஒன்று. அது குறிப்பாக சொல்வதாக இருந்தால், இந்த மகர் கொடுத்து திருமணம் செய்கிறோம்ல, இதுலதான் தன்னுடைய வாழ்க்கை துணையாக வரக்கூடியவருக்கு செய்யக்கூடிய முக்கியமான அன்பு பரஸ்பரம் இதுதான். கணவன் மனைவி என்பது சாதாரண ஒரு ஒரு உறவு அல்ல. தன்னுடைய தாய் இருக்கிறார், தந்தை இருக்கிறார் என்று சொன்னால் பெற்ற காரணத்தினால் தாயோடு தந்தையோடு அவன் நட்பு பாராட்டக்கூடியவனாக அன்போடு இருப்பான். அதே போல தன்னுடைய உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், அண்ணனாகவோ தம்பியாகவோ சகோதரியாகவோ இருக்கலாம். அவர் இரத்த பந்தம் என்ற உறவில் இருப்பதனால் அவன் மீது பாசம் காட்டுவான். ஆனால் கணவன் மனைவி என்பவள் எப்படிப்பட்டவர்? தன்னுடைய இரத்த பந்தத்துக்கு அப்பாற்பட்டவளாக இருக்கிறார். எங்கேயோ ஏதோ ஒரு ஊரில் ஏதோ ஒரு நாட்டில் இருக்கக்கூடியவளை திருமணம் செய்கிறோம் என்று சொன்னால் அந்த திருமணத்தின் ஒப்பந்தத்தில் இந்த மகர் வழங்குகிறோமா இல்லையா? அந்த மகர் என்பது ஆரம்பத்திலே குடும்பம் என்பது கணவன் மனைவி என்பது எப்படிப்பட்டது என்று சொன்னால் கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் நம்மோடு பயணிக்கக்கூடியவள் ஒரு மனைவி தானே. தாய்க்கு பின் தாரம் என்று சொல்வார்களே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லுகிறார்கள், இந்த உலகம் முழுவதும் செல்வம் நிறைந்தது, அதுல முக்கியமான செல்வம் எதுவென்று சொன்னால் சாலிகான நல்ல மனைவி. அப்ப சாலிகான நல்ல மனைவியை பெற்ற பெற்றிருப்பவர் அவளுக்காக எப்படிப்பட்ட மகரை நாம் கொடுத்திருக்கின்றோம். அந்த அன்பு பரஸ்பரம் என்பது கடைசி வரைக்கும் குடும்பத்தோடு நம்மோடு பயணிக்கக்கூடியவர், நமக்கு உதவி செய்யக்கூடியவர், நாம் நோய்வாய்ப்படும் பொழுது நம்மை பார்க்கக்கூடியவர், அவளுக்கு செய்ய வேண்டிய இந்த மகர் என்பது ஆரம்பத்திலே அன்பையும் பரஸ்பரத்தையும் வழங்கக்கூடியதாக இருக்கிறது.
ஒரு மகர் வாங்காமல் வரதட்சணை வாங்கி திருமணம் முடிக்கிறோம் என்று சொன்னால் மனக்கசப்பு உள்ளத்தில் இருக்குமா இல்லையா? பெண்ணுடைய உள்ளத்தில் இருக்கும், பெண்ணுடைய தாய் பெண் உள்ளத்தில் ஒரு ஓரத்தில் இருக்கத்தான் செய்யும். இப்ப யார் மகர் கொடுத்து முடிக்கிறாரோ அவர் அன்பையும் பரஸ்பரத்தையும் வழங்கி இருக்கிறார் என்று அர்த்தம். அவர் திருமணம் என்பது முக்கியமான ஒரு கோட்பாடாக மகர் இருக்கிறது. அதே போல இந்த திருமணம் என்பது எந்த அளவிற்கு விருந்து வைக்க வேண்டும், எந்த அளவிற்கு கூட்டங்களை கூட்ட வேண்டும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைமுறையை வகுத்து தந்தார்கள். இன்ன அஅலம நிக்காஹி பரக்கத்தன் ஐஸ்வரகு மௌனா. எளிமை எளிய முறையில் விருந்தளிப்பது என்பது அல்லாஹ் ஒரு பரக்கத்து இருக்கிறது. யார் குறைந்த செலவிலே தன்னால் இயன்ற அளவிற்கு எந்த அளவிற்கு முடியுமோ அந்த அளவிற்கு கூட்டத்தை குறைத்து தன்னுடைய செலவழிக்கக்கூடிய அந்த தொகையை குறைத்து அவர் திருமண விருந்து வைக்கிறார் என்று சொன்னால் அதில் அதிகமான இறைவனுடைய பரக்கத்து இருக்கிறது, அபிவிருத்தி இருக்கிறது. அப்ப இப்படிப்பட்ட பரக்கத்தை எதிர்பார்த்தவர்களாக ஒவ்வொரு தௌஹீத்வாதியும் இருக்க வேண்டுமா இல்லையா? இன்னைக்கு திருமணம் என்று சொன்னால் ஆடம்பரமும் மார்க்கத்திற்கு முரணான காரியமும் பகட்டும் பெருமையும் வெளிப்படுத்தக்கூடிய அளவிற்கு எத்தனை அட்டூழியங்கள், எத்தனை அலிச்சாட்டியங்கள், பாட்டு ஒரு பக்கம், வெடி ஒரு பக்கம். முஸ்லிம் சமுதாயத்திலே ஏராளமானதை பார்க்கிறோமா இல்லையா? அப்ப திருமணம் என்பது பரக்கத் நிறைந்த திருமணம் எது என்று சொன்னால் எளிய முறையில் குறைந்த செலவில் திருமணம் முடிப்பதுதான் அல்லாஹ்வுடைய பரக்கத் நிறைந்த திருமணம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். ஆனால் நம்முடைய சமுதாயத்தில் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு அப்படியே நேர் மாற்றமாக இருக்கிறது. எப்படி இருக்கிறது என்று சொன்னால் வரதட்சணை வாங்கக்கூடாது என்று குர்ஆன் தெல்ல தெளிவாக சொல்லுகிறது. ஆனால் வரதட்சணையை வாங்கி முடிக்கக்கூடிய பழக்கம் மற்ற சமுதாயத்தினரை விட முஸ்லிம் சமுதாயத்தில் அதிகமாக இருக்கிறதா இல்லையா? ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஒரு சாதாரணமாக இருவர் திருமணம் செய்கிறார்கள் என்று சொன்னால், கணவன் மனைவி உறவு ஏற்படுகிறது என்று சொன்னால், மனைவி செய்யக்கூடிய தியாகம் எப்படிப்பட்டது, அவருடைய அர்ப்பணிப்பு எப்படிப்பட்டது என்பதை ஒவ்வொரு ஆண்மகனும் தெல்ல தெளிவாக சிந்தித்து புரிந்து கொள்ள வேண்டும். திருமணம் முடிந்த பிறகு அந்த ஆண்மகன் என்பவர் தன்னுடைய வீட்டில் தான் இருப்பார். ஆனால் அந்த மணமகள் என்பவர் அவளுடைய தாய் தந்தையரை விட்டு, சொந்த பந்தங்களை விட்டு ஏதோ ஒரு ஊரிலிருந்து பயணத்து கல்யாணம் முடித்த காரணத்திற்காக கணவனோடு வேறொரு ஊரில் வந்து இருக்கிறாரே, எவ்வளவு பெரிய அர்ப்பணிப்பு. சாதாரணமாக ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு செல்லும் பொழுது நமக்கு எப்படி இருக்கும்?
காத்து சரியில்லை, தண்ணி சரியில்லை, அங்குள்ள மக்கள் சரியில்லை. வெளிநாட்டுல வேலை பார்ப்பவர்களுக்கு தெரியும், ஒரு வருடம் இரண்டு வருடம் இருப்போம், சவுதியில அடிச்சா வெயில் அதிகமா இருக்கும், குளிர் வந்தா அதிகமா இருக்கும். நம்ம ஊர் பரவாயில்லை, எப்படி ஊரு? சாதாரணமாக ஒரு நாள் பயணிப்பவர்களுக்கு, ஒரு மாதம் பயணிப்பவர்களுக்கு, அதே போல ஒரு வருடம் பயணிப்ப அந்த பயனாளிகளுக்கு கொடுமை தாங்க முடியவில்லை. எப்படிப்பட்ட நாடா இருக்கிறது, இப்படிப்பட்ட மக்களாக இருக்கிறது என்று பேசுவோமா இல்லையா? ஆனால் ஆண்மகன் என்பவன் பலமுடையவனாக இருக்கிறான். ஒரு பெண் மகள் அப்படி இல்லை, பலவீனமுடையவள். ஒரு பெண் என்பவள் பலவீனமுடையவனாக இருக்கிறார். அவள் ஒரு ஊரை விட்டு, தன்னுடைய தாய் தந்தையினரை விட்டு, தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்க்கை முழுவதும் தன்னுடைய ஊரிலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்கிறாரே, இது எவ்வளவு பெரிய தியாகம். இது மட்டுமா, அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் படம் எடுத்து காட்டுகிறான். அமலத்துகு உம்முகு குர்ஹா அவன் ஆட்டுகு குர்ஹா. சிரமத்திற்கு மேல் சிரமப்பட்டு ஒரு குழந்தையை ஈன்றெடுத்து தந்தாலே உன்னுடைய தாய். ஒரு பெண் என்பது எப்படிப்பட்டவள் என்று சொன்னால், அது மனைவியாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம். அவர் குழந்தை ஈன்றெடுத்து தருகிறாளே, அது சாதாரண பிரசவம் இல்லை. எந்த ஒரு ஆண்மகனும் அப்படிப்பட்ட வலியை சுவைத்திருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட வேதனையை சுவைத்து தனக்கென்று ஒரு வாரிசு, எனக்கு ஆம்பளை பிள்ளை, எனக்கு பொம்பளை பிள்ளை என்று நாம பேசிக் கொள்கிறோமே, இந்த பிள்ளையை ஈன்றெடுத்துக் கொடுப்பதற்கு எவ்வளவு பெரிய வேதனையை அனுபவித்து ஒரு வாரிசை ஈன்று தந்திருப்பார். அந்த வாரிசு நம்மை நாளை நோய்வாய்ப்படும் பொழுது, நாம் பலவீனம் அடையும் பொழுது அந்த வாரிசு நம்மை பார்க்குமே. அந்த ஆண் பிள்ளையோ அந்த பெண் பிள்ளையோ நம்மை பராமரிப்பாரே. அந்த பெண் பிள்ளை ஆண் பிள்ளையும் பெற்று தந்தவன் வேதனையை சுவைத்து தன்னுடைய உயிர் போகக்கூடிய அளவிற்கு வலியை உணர்ந்து வலியை அனுபவித்து பெற்று தந்தாலே எவ்வளவு தியாகம் அது. வார்த்தையால் வர்ணிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட தியாகியாக இருக்கக்கூடியவருக்கு வரதட்சணை வாரி வழங்க வேண்டுமா அல்லது அவர்களிடமிருந்து அவர் வீட்டாரிடமிருந்து வாங்கிக் கொள்ள வேண்டுமா? இதை ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே போல இந்த திருமணம் என்பதை இன்னைக்கு சமுதாயத்தில் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் ஆடம்பரமாக இருக்கிறது. ஒரு வீடு ஒரு வீடு கட்டுவதற்கு முடியலன்னு விட்டுறான். பிள்ளையை படிப்பு வைப்பதற்கு போதும் படிப்பு என்று விட்டு விடுகிறார். ஆனா கல்யாண காட்சி வந்தால் மட்டும் எப்படி காசு வருகிறது என்று தெரியவில்லை. ஆடம்பரம். என் எதிர்த்த வீட்டுக்காரரை விட, என் பக்கத்து வீட்டுக்காரரை விட ஏன் கல்யாணம், என்னுடைய பிள்ளை கல்யாணம் ஜாம் ஜாம் நடக்கணும், ஊரே என்னை பார்க்க வேண்டும், என்ற செல்வத்தை தூக்கி கொட்டுவேன், நான் கடனை வாங்கி கூட அந்த கல்யாணத்திற்கு நான் இறைப்பேன். இந்த பெருமை கர்வம் ஏற்படுகிறதா இல்லையா? எப்படி சமுதாயம் சென்று கொண்டிருக்கிறது பாருங்களேன்.
அப்ப இந்த கொள்கையில் இந்த தௌஹீத்வாதிகளாக, இந்த தௌஹீதை சார்ந்தவர்களாக பயணிக்கக்கூடிய நாம் மகர்னா என்ன கொடுத்து முடிக்க வேண்டும், நம்முடைய பிள்ளைக்கும் சொல்லித் தர வேண்டும். அப்படிப்பட்ட தௌஹீத்வாதியாக இருக்கக்கூடிய நாம் மண மகளையும் மணமகனையும் தேர்வு செய்யும் பொழுது, தன்னுடைய துணையை தேர்வு செய்யும் பொழுது தௌஹீத்வாதியாக இருக்கிறாரா இருக்கிறாரா என்று பார்த்து தேர்வு செய்யும் என்று சொன்னால் இந்த வாழ்க்கை கணவன் மனைவி என்கின்ற அந்த ஒற்றுமை என்பது, அந்த இணக்கம் என்பது, பரஸ்பரம் என்பது இது நீடித்து இருக்கும். அப்படிப்பட்ட இல்வாழ்க்கை வல்ல இறைவன் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் ஒரு சில வசனங்களை தௌஹீத்வாதிகளுக்குரிய படிப்பனையாகவே சொல்லி காட்டுகின்றார். وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ. அந்த தௌஹீத்வாதிகளுக்கு ஓரளவு பசியையும் பயத்தையும் அச்சத்தையும் கொடுத்து சோதிக்கும். ஒரு தௌஹீத்வாதியாக இருக்கிறார், அவர் இஸ்லாத்தை எடுத்துச் சொல்கிறார், கொள்கையை பறைசாற்றுகிறார் என்று சொன்னால் ஒரு ஓரத்தில் உள்ளத்தில் ஒரு பயம் இருக்கத்தான் செய்யும். சமுதாயத்திலிருந்து ஏதாவது பிரச்சனை வந்து விடுமா? நம்மை ஆளக்கூடிய அரசாங்கத்திலிருந்து ஏதாவது ஒரு இடையூறு வந்து விடுமா? அல்லது குடும்பத்திலிருந்து பிரச்சனை, ஏதோ ஒரு வகையில் பிரச்சனை வந்து விடுமா என்ற ஒரு பயம் உள்ளத்தில் ஓரமாக இருக்கத்தான் செய்யும். ஒவ்வொருவருடைய நெஞ்சில் கை வைத்து சொல்லி பாருங்கள், இருக்கும். அதை ஈமான் எதிர்கொள்ளும். அது இரண்டாவது. ஆனா இந்த இடத்தில் ஒரு அச்சம் ஏற்படும் என்று சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம்? பயம் ஏற்படுகிறது, ஓரளவு அச்சம் ஏற்படுகிறது என்று சொன்னால் எதிர்ப்புகள் ஏற்படும், நெருக்கடிகள், ஆனால் அழுத்தங்கள் ஏற்படும். ஒரு தௌஹீத் வழியாக பயணிக்கிறோம் என்று சொன்னால் நெருக்கடிகள் எங்கிருந்து வருதுன்னே தெரியாது. யாரிடமிருந்து நமக்கு எதிர்ப்பு நெருக்கடிகள் ஏற்படலாம், மன அழுத்தங்கள் ஏற்படலாம், நோய்வாய்ப்படலாம், எப்படிப்பட்ட ஒரு இடையூறுகள் அழுத்தங்கள் ஏற்படலாம். அப்படி தொடர்ச்சியாக இறைவன் பேசுகிறான். وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنْفُسِ وَالثَّمَرَاتِ.
அவருடைய பொருளாதாரத்தை குறைத்து இலக்கடித்து சோதிப்போம். அதே போல பயிர் நிலங்களை சேதப்படுத்தி சோதிப்போம். உயிர்களை சேதப்படுத்தி சோதிப்போம். நெருங்கிய உறவாக இருக்கும், தாயாக இருக்கலாம், தந்தை, பிள்ளை, யாராக இருக்கலாம், நம்மை விட்டு பிரித்து செல்ல சென்று விடுவார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான் தொடர்ச்சியாக, காலு அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா, அவளுக்கு அவர்களுக்கு துன்பம் ஏற்படும் பொழுது, யாருக்கு? தௌஹீத்வாதிகளுக்கு கஷ்டம் துன்பம் வரும் பொழுது காலு அவர்கள் சொல்லுவார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எல்லோரும் உனக்குரியவர்கள், இவர் முன்னால் சென்று சென்று விட்டார், நான் பின்னால் வர இருக்கிறேன், இவர் மரணித்து விட்டார். குல்லு நஃப்ஸின் தாயிகத்தில் மௌத், அனைத்து ஆத்மாக்களும் மரணத்தை சுவைத்தே தீரும். ஒருவர் பிறந்து விட்டார் என்று சொன்னால் ஏதோ ஒரு நேரத்தில், ஏதோ ஒரு காலத்தில், ஏதோ ஒரு இடத்தில் கண்டிப்பாக மரணத்தை சுவைத்தே தீருவார். பிறப்பு ஏற்பட்டால் இறப்பு ஏற்பட்டே ஆகும். அப்ப இப்படிப்பட்ட துன்பம் வரும் பொழுது அந்த தௌஹீத்வாதிகளுடைய பதில் அப்படித்தான் இருக்கும். முன்னால் சென்று விட்டார், நான் பின்னால் வர இருக்கிறேன். அப்படி இறைவன் தொடர்ச்சியாக பேசுகிறார். உலாயிக அலைஹிம் ஸலவாத்தும் மின் ரப்பிஹிம் வ ரஹ்மத். அல்லாஹ் இந்த இடத்தில் புதுசாக வைக்கிறான். இப்படிப்பட்ட தௌஹீத்வாதிகளுக்கு என்னுடைய புறத்திலிருந்து அவர்களுக்கு ரஹ்மத் கிடைக்கும், உதவி வரும், மன ஆறுதல் வரும், என்னிடமிருந்து வரும். கடைசியாக இறைவன் சொல்லுகிறார், வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். இப்படிப்பட்டவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள். அல்ல தௌஹீத்வாதிகள் யார் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், யார் இது போன்ற சோதனைகளை கஷ்டங்களை சந்திக்கிறாரோ, இறப்போ அல்லது ஏதோ ஒரு வகையில் பொருளாதாரம் குறைந்து சரிவை சந்திக்கிறோமா, பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்தித்து மன உளைச்சலும் மன நெருக்கடிகளும் ஏற்படுகிறதா, சரியான பாதையில் தௌஹீதுடைய பாதையில் பயணிக்கிறோம் என்ற அர்த்தம். இப்படிப்பட்டவர்கள் தான் நேர்வழி பெற்றவர்கள். இந்த நேர்வழி, இந்த ஹிதாயத் என்பது, இந்த தௌஹீத் என்பது நாம் தேர்வு செய்ததில்லை, இறைவன் நம்மை தேர்வு செய்தான். படைத்த ரப்புல் ஆலமீனே நம்மை தேர்வு செய்திருக்கிறான். எந்த நேர்வழியை இறைவன் நமக்கு வழங்கி இருக்கிறானோ அந்த நேர்வழியிலேயே பயணித்து அதே நேர்வழியிலே உயிர் போகும் போகும் வரை லா இலாஹ இல்லல்லாஹ் இந்த கொள்கை, இந்த தௌஹீதோடு மரணிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்னைக்கு தௌஹீத்வாதியாக இருப்பது முக்கியம் இல்லை, நாளையும் இதே கொள்கையில் இருக்க வேண்டும். மரணம் வரை இதே கொள்கையில் பயணிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நேர்வழி என்பது இறைவன் வழங்கிய ஹிதாயத், இறைவன் வழங்கிய பரிசு. அப்படிப்பட்ட நேர்வழியிலேயே வாழ்ந்து நேர்வழியிலே மரணிக்கக்கூடியவர்களாக வல்ல இறைவன் உங்களை என்னை ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த இரண்டாம் முறை நிறைவு செய்கின்றேன்.